ஐயா இதுதான் எங்கய்யா மகா சஞ்சீவின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சஞ்சீவி புல்லு. இந்த மலையில இருக்கும். இந்த புல்லை பார்த்தீங்களா எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரத்த சஞ்சீவி. ரத்த சஞ்சீவினா ஒரு துஷ்ட சக்தியை கூட விரட்டி நல்ல சக்தியாக இருக்கும் இந்த ரத்த சஞ்சீவிக்கு இருக்குங்க. இந்த மாதிரி இடத்துல பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இதுக்கு யாருக்கு இதோட பேர் தெரியாது, இந்த மாதிரி என்னன்னு தெரியாது, என்ன பண்ண தெரியாது.
விளைஞ்சு தள்ளுது.
நல்லவங்க கிட்ட இருந்து நல்ல விஷயம்.
ம் போலாம் ஐயா.
இப்போ உங்களுக்கு ஒரு பவர் மாதிரி வந்து தரட்டுமா? நான் என்ன எப்படி வச்சுக்கிறேன் அப்படின்னு நீங்க பார்க்கணும்ல. நான் இந்த மாதிரி ஒரு பொருள் வச்சுருப்பேன் எப்பயுமே. எனக்கு தம்பியோட எனக்காண்டி ஒரு சிரமப்பட்டு எங்கள் அம்மாவை பார்க்கறதுனால ஒரு ஜாதகக்காரங்கிட்ட கூட காட்டாத விஷயம்.
ஏய், இந்த படம் வந்ததுல மேற்கு தொடர்ச்சி மலை.
நான் என்ன பவர் வச்சுக்க என்னன்னு தெரியாது. நான் ஒரு பூஜை பண்ணுறேன். இந்த மாதிரி இந்த இடத்துல வச்சு தான் நான் பூஜை பண்ணியிருக்கிறேன். நான் ஒரு தர்ப புல் வச்சுக்கிறேன். நான் ஒன்று ஒரு ஒரு சஞ்சீவியர் வச்சுக்கிறேன். எனக்காவது வைக்கிறதுக்காண்டி யாருக்கும் காட்டாத என்னுடைய குருமார் எனக்கு தேவைப்படுறவங்களுக்கு காட்டுவேன். நான் உருவாக்கணுங்க, அடுத்தவங்க என்ன ஆகணும் உருவாக்குறது. அது மாதிரி எதிர்காலத்தை சொல்லு சித்தன் தம்பி போட்டிருக்காரு. என் எதிர்காலம் நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு சில சூட்சமும் எனக்கு தம்பிக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். பாருங்க,
ஆடியோ போயிடா. ம்
இது ஆத்மலிங்கம்னு சொல்லுவாங்கய்யா.
ம்
இந்த ஆத்மலிங்கம் தான் ஒரு ஆத்மா என்ன பேசுது, அடுத்து என்ன பண்ண போகுது, அடுத்து என்ன செய்யணும்னு தெரியுங்கய்யா. அந்த பூஜை நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம உள்ள சித்த வழிபாடு, எங்கள் குருநாதர் வழிபாடு, எங்கள் ஐயா போகர் ஐயாவும் அந்த சித்திரையும் நாங்கள் வச்சிருக்கீங்க. இந்தாங்க,
ஆமாம் இருக்கு.
இதுதாங்கய்யா. இதுதான் பதினெட்டு சித்தருக்கு உண்டான அவங்ககிட்ட நாங்கள் குருதட்சணை வச்சு வாங்கியிருக்கேங்கய்யா. அவங்க எங்க கொடுத்த புல்
இது வந்து இந்த மாதிரி இதுவா?
இந்த இருக்கு பாருங்க. இதே சஞ்சீவி புல். எங்களுடைய அதிசயம், எங்கள் அம்மாவோட அதிசயம், இது சஞ்சீவி புல்.
இது இது இதானா இது?
ஆமாங்க. இதை காட்டி வேறங்கய்யா, அது வேற இது வேற. இந்த பார்த்தீங்களா, இதில் வச்சு தான் பூஜை பண்ணுறோம். இந்த காயின் பார்த்தீங்கன்னா இது ஒரு காயினுங்க. பாரி போட்டிருக்கோம், குருதை போட்டிருக்கோம். இந்த குருதை வந்து என்ன சொல்லுவாங்க, பாரின்னுவாங்க. அந்த இடம் எங்கே போய் நிற்குதோ அந்த இடம் வந்து வாழ்வு தர இடம்.
சூப்பர், வச்சுருங்க ஐயா.
இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு பாருங்க.
பாருங்களையா?
ஆ
அப்படிங்கிற இங்கே வாங்க தம்பி, முதல்ல நீங்கள் வா, அது தம்பி நீங்கள் சொல்லுவான்.
போய் அந்த சைடு போய் நில்லையா? யானை
எடுத்து விட்டு நெல்
யானைதான்
ஐயா. இது கஜமுக பாறை. இங்கே வடமலாட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு அம்பாள் இந்த இடத்துல இருக்கிறா. இது கஜமுகனை உருவாக்கணும். இந்த கஜமுகம் உருவாக்க தம்பி உருவாக்கி கொடுத்துறேன். எனக்கு அடுத்த வருஷம் வரும்போது எல்லா செல்வம் கொடுக்கணும்.
உருவாக்கிக்கலாம்.
இது கஜமுகமாக இதை தொட்டு வணங்கணும் அப்படின்னு பிள்ளையார் சொல்லி தம்பி பண்ணி கொடுக்குறாரு. இதை நாங்கள் அழகுபடுத்தி வைக்கிறீங்க. இப்போ தொட்டு வணங்குறோம். நாங்கள் அடுத்து வரும்போது இது யானை முகமாக தம்பி எங்களுக்கு ஆகி கொடுத்துறாருங்க.
வாங்க ஐயா.
அந்த பார்த்தீங்களா ஐயா, பண்ணாங்குழி பாறை.
இங்கேருந்து விழுந்தோம்னா ஒரு எலும்பு கூட தேராது. அப்படியாப்பட்ட ஒரு மலையில் வந்துருக்கோம். நாங்களே வண்டி விட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் மணி நேரமாக நடந்து வந்துங்கிறோம். ஐயா சொல்லுங்க ஐயா, இப்போ நம்ம எங்கே தான் இருக்கிறோம்?
இப்போ இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் வடமலாட்சி அம்மன் சொல்லுவாங்க. இந்த அம்பாள் வடமலாட்சி அம்மன் கோயில் இருக்கிறோம். போடி போடி நாயக்கன்னு வடமலாட்சி அம்மன்னா, இந்த வடமலாட்சி அம்மன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜமீன்தார்களை பல ஜமீன்தார்களால் உருவாக்கப்பட்ட கோயில் ஆலயம்.
ம்.
பல ஜமீன்தார், ஒரு ஜமீன்தார் மட்டும் இல்லை, பல ஜமீன்தாராக உருவாக்கப்பட்ட ஆலயம். அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா வடமலாட்சி அம்மா இருக்கிறா, படி அளக்கிறவளா.
ம் ம் ம்
இந்த ஆட்சியம்மா தான் இந்த சுற்றி இருக்கிற மாவட்டத்துக்கு சுற்றி இருக்கிற அரண்மனைக்கெல்லாம் ஒரு காவல் தெய்வமாக இந்த அம்மா இருக்கிறா.
ம் ம்.
வடமலாட்சி தாயின்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த அம்மாவுக்கு வழிப்பாதைன்னு முத பாதை இப்போ நம்ம உட்காந்துருக்கிறது. இந்த அம்மாவை பார்க்கல, இது பன்னாங்குழி பாறைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த அம்மா உட்காந்து இங்கேருந்து பார்க்குமா, இந்த அம்மாவுக்கு வந்து உரலு சத்தம் உலகு சத்தம் கேட்கக்கூடாது, இப்படி அமைதியாக உட்காந்துருக்கணும்னு உட்காந்துருக்கான். அந்த உரலு சத்தம் உலக சத்தம் எதுவும் கேட்கலைன்னா இங்கே ஃபுல்லாக இந்த காடை சுற்றி விவசாயம். ஒருத்தவங்க விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ ஒரு மகளும் ஒரு ம தாயும் தந்தையும் ஒரு குழந்தை பிறந்து வந்துருக்கிறாங்க. வடம் வந்து அந்த வடமலாட்சி தாயிட்ட வரம் கேட்டு அப்படி ஒரு குழந்தை கேட்டிருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசி பிறந்துக்கிறா, பெண்ணரசி பிறந்துக்கிறான். பெண்ணரசி பிறந்து வந்து இந்த இடத்துல வந்து தொட்டி கட்டிட்டு தான் போட்டு போவாங்களாம்.
ம். ம். ம்.
இப்போ நம்ம உட்காந்துற இடத்துல இல்லைங்க, இது பன்னாங்குழி பாறைன்னு சொல்லுவாங்க.
ம். ஆ ஆ.
இந்த இடத்துல தான் தொட்டி கட்டிட்டு போவாங்க.
ம் ம் ம்.
அந்த இடத்துல போகும்போது வீட்டுக்காரர் என்ன பாறான், பிள்ளை அழுதுச்சு அப்படின்னா சரி பொண்டாட்டி பார்த்துக்குருவாங்க. அதே மாதிரி அந்த ரெண்டாவது பிள்ளை அழுகு அழுகிற சத்தம் நம்ம தொட்டில் போட்டு கட்டிருக்கும்போது ஆடிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அழுகு சத்தம், சரி வீட்டுக்காரர் பார்த்துட்டாரு அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க, அழுகு சத்தம் நின்னும் ரெண்டு பேரும் கீழே இறங்கி போயிடுறாங்க, குழந்தைய தூக்கிட்டு போகாம.
ம் ம். ம். ம்.
இந்த வனம்நாச்சி தாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய தூக்கி வச்சிருந்துக்கிறான். தூக்கி வச்சு தாளாட்டி பால் ஊட்டி சீராட்டி வச்சுக்கிறான். இந்த இடம் இந்த பன்னாங்குழி பாறைன்னு சொல்லி இந்த இடத்துல திருப்பி வீட்டில் போய் அவங்க குழந்தைக்கானு கேட்க வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவை வந்து கம்பீரமாக அழகாக அந்த குழந்தை கூட விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். இந்த குழந்தை அந்த தாய் கூட விளையாண்டுட்டு இருந்தாங்களாம். அவங்க கேட்டாங்களாம், தாயே இந்த குழந்தை எங்களுக்கு கொடுத்துரு, நாங்கள் மறந்து விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்ட்டு. அப்புறம் இந்த குழந்தை வந்து தாய் உள்ளமா என்கிட்ட இருந்துச்சு, அது தரல, அதுக்கு பதில் வேற என்ன வேணா கேள்வி தாரேன் அப்படின்னுங்களாம். இல்லை எனக்கு குழந்தை தான் வேணும் அடம்பிடிச்சாங்களாம். அப்போ ஒரு நாளைக்கு வச்சு தாரேன் அப்படின்னு, ஒரு நொடி கூட வைக்க மாட்டேன், எனக்கு குழந்தை தான் வேணும் அப்படின்னு. அப்போ வந்து கேட்குதான், உனக்கு என்னென்ன கேளு, இந்த குழந்தை வந்து எனக்கு அப்படி ஒரு அமைதியை கொடுத்துருக்கு, இந்த குழந்தைய தொட்டனையும் இந்த குழந்தை வேணும், நான் சத்த சத்திரம் யாருக்கிட்டையும் எந்த சந்த சத்திரம் இல்லாமல் உலக சத்தம் ஒரு சத்தம் இல்லாமல் உட்காந்து இந்த இடத்துல உட்காந்துருக்கிறேன். இந்த இடத்துல குழந்தை சத்தம் என்னை எழுப்பி உட்கார வச்சிருக்கு, இந்த குழந்தைய நான் கையில் வச்சிருக்கிறேன். அதே மாதிரி இந்த குழந்தைய ஒரு நாளைக்கு இருக்கட்டும், உனக்கு நாளைக்கு தாரேன் அப்படின்னு. இல்லை வேணும்னா அப்படியா, இந்த என் கூட நீ இருந்துக்கோ, நீ போகதானே கூடாது அப்படின்னு அந்த குழந்தைய மடியில போட்டு குடலா உருவி மாலை போட்டுக்கிட்டு அவங்களே சிலையாண்டு பண்ண இடம். இந்த அம்பாள் நிறைஞ்சு சந்தோஷமா வந்தால் இந்த இடத்துல உட்காந்து பன்னாங்குழி விளையாடுமா, இந்த எல்லையை பாதுகாக்குமா. அதே மாதிரி இந்த பன்னாங்குழியில வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஆதி காலத்துல வந்து பதினாறு செல்வங்களுக்கு தேவை அப்படின்னு இந்த பன்னாங்குழியில வந்து உட்காருவாங்களாம். இப்போ நீங்க கையில வச்சிருக்கீங்க இல்லைங்க, இது கல்லெல்லாம், ஆமா பதினாறு முத்துக்கள்னு சொல்லுவாங்க.
பதினாறு பதினாறு.
இது கல் இல்லை, மாணிக்க முத்து, மாணிக்க சொத்து.
ம்.
அதே மாதிரி இந்த மாதிரி முத்துக்கள் இங்க உட்காந்து எல்லாம் போட்டாங்கன்னா பதினாறு செல்வம் கிடைக்கும் அந்த இடத்துல அபூர்வம்.
இந்த இடத்துல யார் வந்து உட்காந்தாலும் இந்த இடத்துல உட்காந்து பதினாறு முத்தை வச்சு போட்டுட்டு போவாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல உட்காந்து விளையாடுவாங்க. சாமி இடத்துல உட்காந்து நம்ம இருக்கணுமே ஆசைப்படுற மாதிரி அந்த வடமுல அமைச்சு எல்லா தேவையும் பண்ணுவாங்க. பண்ணிக்கல, நம்மளுக்கு பிறகு யார் வந்து தொட்டாலும் அவங்களுக்கு இந்த பதினாறு செல்வம் கிடைக்கலாம். அப்போ நம்ம கொடுத்துருக்குறோம், நம்ம எந்த செல்வத்தை கொடுக்குன்னு தெரியல. நம்மளால இப்போதைக்கு கல் கொடுத்துருக்குறோம்.
தீப்பெட்டி ம்.
இந்த செல்வம் வந்து அவங்க சாமி கொடுக்கட்டும்.
தூக்கி போட்டேனா?
இல்லையா ஐயா? இன்னும் எவ்வளோ தூரம் போனோம் ஐயா? ஐயா வந்துட்டுமா?
வந்துட்டீங்க, வேண்டிங்க. நம்மளுக்கு அடுத்த மாதிரி எல்லா செல்வமும் பதினாறு செல்வம் இந்த எல்லா மக்களுக்கு கொடுக்கட்டும்.
ம் நல்லா.
நம்மளை பார்க்குற மக்கள், இந்த அம்மாள் பார்க்கறது, இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு வந்து பதினாறு செல்வம் முக்கியம். அது இந்த அம்மாட்ட இருந்து நம்ம வாங்கி எல்லாரும் கொடுக்கணும்.
இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு பதினாறு செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றாங்க.
இந்த வடமலாட்சி நடத்தி கொடுப்பார்
இந்த வடமா வடமலை நாச்சியா நாச்சியம்மா.
வடமலை நாச்சி அம்மாள். நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தாள் வாழ்க. என் ஐயர் குருநாதர் போகர் ஐயா போற்றி, என் தாய் வடமலாட்சி அம்மா போற்றி, பத்ராளி ஈஸ்வரதாயை போற்றி. இப்போ நம்ம எங்கே உட்காந்துருக்கோம்னா வடமலாட்சி அம்மாட்ட உட்காந்துருக்குறோம். இந்த பார்த்தீங்கன்னா இவங்க தான் வடமலாட்சி அம்மா. வடமலாட்சி ஆலயத்தில் உட்காந்துருக்குறோம். இந்த அம்பாள் பக்கத்தில் ஒரு சிவ ஆலயம் இருக்குது, சிவ இருக்காருன்னு. ஒரு ஏழாயிரம் அடிக்கு மேலே அம்பாள் இருக்கிற வடமலாட்சி அம்மா இருக்கிறான். இந்த போடி ஜெமினிவே நம்மளை வந்து காத்தல், இந்த போடி மண்ணை காக்கிறவங்க. இன்னொரு விஷயங்க, நம்ம போடிக்குள்ளே இருக்கிறோம், போடி மாரத்துலேயே இருக்கிறோம், போடியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வாழ்கிற பூமி போடி. இங்கே போடியில் ஒரு அம்பாள் இப்படி அம்பாள் இருக்கிறா அப்படின்னு நம்ம மக்களுக்கு இன்னும் சரியாக தெரிய மாட்டேங்குது. நம்ம போய் இந்த வடமலாட்சி அம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு சராசரி அவர் வீட்டில் ஒரு பேர் வைப்பாங்களாம், வடமலாட்சி அம்மன், வடமலை முத்து, வடமலை அப்படின்னு சொல்லி வடமலை முத்து, வடமலப்பன் இப்படி சொல்லி பேர் வைப்பாங்களாம். அப்படி ஒரு ஆலயம் வந்து மிகப்பெரிய ஆலயங்கய்யா இந்த வந்து போடி ஜமீன். போடி ஜமீன் உருவாக்குறதுக்கு, இந்த போடி மாணவரை உருவாக்குறதுக்கு இந்த வடமலாட்சி காரணங்கய்யா. இந்த வடமலை அமைச்சை எல்லாருமே வணங்கணும், போடி மக்கள் எல்லாமே. இந்த மக்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரமனை இருக்கிறதுக்கு அரமனையில் இருக்க வாரிசுக்காரங்களும் சரிங்க, இந்த போடி மக்களும் சரிங்க. நம்ம எல்லா கோயிலும் அம்பாளை பற்றி பேசுகிறோம், எல்லாம் இது பண்ணி பேசுகிறோம், எல்லாம் வைக்கிறோம். நம்ம வடமலாட்சி அம்பாளை வந்து பார்த்தீங்கன்னா கண்குண்டா காட்சி கொடுக்குறவ, அவ்வளோ ஒரு அழகாக கொடுக்குறவ, மருத மீனாட்சிக்கே முத்து கொடுத்த அம்பாள் வடமலாட்சி அம்பாள். அப்போ அந்த போடி மக்களுக்கு கொடுக்க மாட்டாளா? இந்த போடி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆலயம்லாம் இப்போ வந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ரொம்ப பழமையான ஆயுதம் ஆலயம், தொழுமையான ஆயுதம். அதாவது மனிதனா நம்மள மாதிரி ஒரு வீட்டில் பெண்ணரசியாக பிறந்து ஒரு பெண்ணரசியாக வாழ்ந்து இன்னமும் வாழ்ந்து கொண்டு நம்ம ஒவ்வொரு ஒரு வீட்லையும் ஒவ்வொரு வீட்லையும் பேர் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி ஒரு அன்னை பத்து வடமலாட்சி அம்மன் தாய். அந்த தாயை பற்றி நாங்கள் பேசுறதுக்கே புண்ணியம் இருக்கும், பேசுறதுக்கே இது பண்ணிருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு அமாவாசையும் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பூஜை எல்லாம் தொடங்கிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விசேஷ பூஜை நடத்தப்படுறோம். போடி மக்கள் அனைவரும் எங்களை போல இந்த அம்மாவை பார்த்து திருப்பி இந்த அம்மாவை வந்து பார்த்தீங்கன்னா ஜொலிக்க வச்ச மருத மீனாட்சியை ஜொலிக்க வச்சவ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மெல்லாம் மறந்துருக்கிறோம். இந்த போடி மக்கள் இருக்கிற காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடமலாட்சி அம்மான்னு. எத்தனை பேருக்கு வடமலை முத்து வடமலாட்சி பேர் கொடுத்துருக்காங்க தெரியுங்களா? இந்த போடி முத்துல அவங்க ஒவ்வொரு பேர் கொடுத்தவங்களும் பேர் வாங்கினவங்களும் இது குலதெய்வமாக வச்சு வழிபடுறவங்களும் இது இஷ்ட தெய்வமாக வச்சு வழிபடுறாங்க அந்த வடமலாட்சியை. இந்த இஷ்ட தெய்வமாக வடமலாட்சியை வந்து பார்த்தீங்கன்னா குலப்பேராக வச்சு இந்த இஷ்ட தெய்வமாக ஒரு கோயில் கட்டி இந்த இஷ்ட தெய்வமாக இந்த வடமலாட்சி பேர் வச்சுருங்க. எல்லாருமே எல்லாருமே என்னை போல வந்து இந்த வடமலாட்சி வணங்கணும். நம்மளுக்கு வந்து சாமிக்கு அள்ளி கொடுக்க முடியாது, செய்ய முடியாது, வடமலாட்சி பற்றி பேசலாம், இதை அந்த போடி மக்களுக்கு தெரியப்படுத்தணும், நம்ம குலத்துக்கு தெரியப்படுத்தணும். அதே மாதிரி இந்த அம்மாளோட ஆட்சி, இந்த அம்மாவுடைய இதுல தான் நம்ம எல்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணும், இந்த அம்மாள் தான் நமக்கு எல்லாம் கருணை காட்டுறோம் அப்படின்னு அவளை ஜெகஜோதியாக ஜோதிக்க வைக்கிறதுக்கு நாங்கள் முதல்ல இந்த அம்மாவை இந்த சிவனை வழிபட்டு தொடங்கி வைக்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வடமலாட்சி வந்து பார்த்தீங்கன்னா யார் யார் பேர் வச்சுருக்கீங்களோ, பேர் கொடுத்துருக்காங்களோ, பேர் வைக்கிறீங்களோ, நம்ம தாத்தா பேர் வடமலாட்சி இருக்கும், தாத்தா பேர் முத்து வடமலை முத்தா இருக்கும். இப்போ நம்ம பேர் வச்சு வச்சிருப்ப இத்தனை பேர் இருக்கும். அவங்கெல்லாம் ஒரு முகத்தை திரும்பி பார்க்கணும். அம்பாவை வந்து கடக்கன் பார்வை வேணும்னு கேளுங்க. திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் ஆட்சி புரிவா. நம்ம வீட்டில் திருப்பி வடமலாட்சி பிறக்கணும், வடமலை முத்து பிறக்கணும்னு கேளுங்க. நம்ம வீட்டில் எல்லாமே வந்து வாரிசாக பிறக்கும். இப்போ இங்கே ஒவ்வொரு இந்த வெள்ளி இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி வெள்ளிக்கிழமை பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து செவ்வாய்க்கிழமை பூஜை நடக்க போகுதுங்க. அடுத்த ஒரு இதில் பௌர்ணமி பூஜை அம்பாளுக்கு மலையேற்று நடத்து பண்ணுறோம். இந்த ஜமீன்தார் வந்து எங்களுக்கு அப்படி ஒரு பாக்கியம் கொடுத்து பூஜை நடத்தலாம், பௌர்ணமி பூஜை நடத்தலாம், அமாவாசை பூஜை நடத்தலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது நாங்களாம் நடத்தின பிரயோஜனம் இல்லை. இந்த பேர் வாங்கினவங்க, பேர் கொடுத்தவங்க, உடம்புல முத்துன்னு கூப்பிட்றோம்ல, உடம்புலாச்சின்னு கூப்பிட்றோம், வசந்தன்னு பேர் வச்சு கூப்பிட்றோம். இத்தனை பேர் கொடுத்தவங்க இந்த அம்பாளை வந்து வணங்கணும், இந்த அம்பாளுக்கு பணிவிடை செய்யணும் என்னை போல அப்படின்னு இந்த போடி மக்கள் தாழ்மை எல்லாத்தையும் வேண்டிக்கிறீங்க. நமச்சிவாய வாழ்க, நான் தான் வாழ்க.
இங்கனுக்குள்ள வந்து அடிச்சிச்சுங்க இந்த நாய். சென்னாய் சென்னாய் பார்த்துருக்கீங்களா?
ஆமா, லியோ படத்துல வரும்.
படத்துல தானே பார்த்துருக்கீங்க. நான் நேச்சுரலாக பார்த்தேன். அந்த கோயில் இருக்கு இல்லையே, அந்த கீழே அந்த கோயில்கிட்ட ஒரு ஐம்பது நாய் இப்படி வரிசைக்காக வருது.
ஆ ஆ
ஒரு நாய் மட்டும் நான் முன்னுக்கு வீட்டுக்கு இறங்கி போய்க்கிருக்கேன். ஐம்பது நாய் மேலேருந்து கீழே ஏறி இங்கே மேலே வருது. ஒரு நாய் மட்டும் என்கிட்ட வந்து அது என்ன சுங்க வச்சது கணக்கா இருக்குங்க வாள் இந்த மிடில. நான் கூட பார்த்தேன், பொம்பளைகளுக்கெல்லாம் இப்படி முடியலையே, இப்படி அழகா இருக்கு, வாழ வாழ ஆடிச்சு. பைக்கிட்ட ரெண்டு தோலில் ஓட்டிருந்தேன். லேசா இப்படின்னு எடுத்து வச்சுட்டு இப்படின்னே அங்கே போய் ஒரு நாய் ஆடிச்சு. அந்த தா ஒரு ராசா நாய் ஆடுக்கு நான் அப்படியே விலகி என் பாட்டுக்கு இறங்கி வந்துட்டேன். அப்படியே மேலே வந்த உடனே ஒரு ஆறு சுங்கு மிட்டாயை இந்த மதுரில் அடிச்சிச்சு. அடிச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு அங்கே போட்டு போயிடுச்சு. ஃபாரஸ்ட்டு இவங்கெல்லாம் வந்து அதை தூக்கி பழையபடிக்கு அங்கே மூடி வச்சுட்டு போயிட்டாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா இந்த போடி ஜமீன் போடி மக்களுக்கு போடி மக்களுடைய வாரிசுன்றதை காட்டியும் போடி மக்கள் ஆட்சி புரிய இந்த அம்பாள் தாய் தான் வடமலாட்சி தாய். இந்த வடமலாட்சி தாய் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். ஊரெல்லாம் வட எல்லா சாமியை பற்றி பேசுகிறோம். நீங்க நம்ம குலதெய்வம் வடமலாட்சி பற்றி பேச வந்திருக்கிறோம்.
இதாங்க குழந்தை பாத்துக்கங்க.
அதே மாதிரி செமிதார் ஆசுன்னு பார்க்கிறோம். அந்த அம்பாள் கிட்ட பார்த்தீங்கன்னா மாலை வந்து குடத்துல குடத்துல போட்டிருந்தோம்.
மாலை வந்து இங்கே போட்டிருக்கான் கீழே இருந்து அப்படியே மாலை இந்த மாலை மாதிரியே போட்டிருக்கோம்.
அம்பாள் பார்த்துங்க, இதே நம்ம வடமலாட்சி ஐயா. இந்த அம்மாள் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊருக்கு ஆட்சி அமைச்சது. அதே மாதிரி மருத மீனாட்சி அம்மாவுக்கு முத்து கொடுத்த அம்மா இந்த அம்மா தான். காஞ்சி காமாட்சி அம்மாவுக்கு முத்து கொடுத்தது. அந்த குழந்தைய பார்த்துங்க, அம்மாள் மடியில போட்டு குழந்தை வச்சுட்டு மாலையை போட்டு மாலையை போட்டு குழந்தைய வச்சிருக்கு. ரொம்ப சாந்த ரூபி, சாந்த ரூபி. குழந்தைக்கு எல்லாத்துக்குமே இந்த வடம முத்து வடமலாட்சி பேர் இருக்குன்னு சொல்றவங்க இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மாள் போய் ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
இதுக்கு இன்னும் கொள்ள வேலை இருக்குங்க. திருநீரை வைக்கணும், இன்னும் என்ன காப்பு சுத்தணும். இப்ப நீங்க அவசரப்படுறீங்கன்னு ஜொக ஜொகா இருக்கு.
இந்த அம்மாள் ஆட்சி புரியுறாங்கன்னு இந்த பேர் எடுத்திருக்குங்க ஐயா. வடமமுத்து மணமலாட்சி பேர் அடிச்சிருக்கவங்க, பேர் எடுத்தவங்க, பேர் கொடுத்தவங்க, பேர் வச்சவங்க ஐயா. இந்த அம்மாளுக்கு பூஜை காரணம் இந்த அம்மாவுக்கு எல்லாம் திரும்பி பண்றவங்க ஐயா. அதே மாதிரி வந்து எல்லாரும் வந்து எல்லாரும் இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்ணணும். நம்ம போடி மக்கள் மகாராணி வதே, போடியோட அரசி வதே, இந்த ப இந்த பட்டணத்தோட அரசியே இந்த வடமலாட்சி அம்மாதே. இந்த அம்மாச்சி இந்த வடமலாட்சி அம்மா வந்து தொடக்கம் பண்ணணும், எல்லாரும் பண்ணணும் அப்படி இல்லை. நம்ம தொடக்கம் பண்றது இல்லை, அவளை நம்ம தொடக்கம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கா எல்லாமே. இப்ப ஒரு அழகு பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்கய்யா. இந்த போடி மக்கள், போடி இருக்கவங்க எல்லாம் பேர் கொடுத்தவங்க, பேர் வாங்கினவங்க, இந்த அம்மாவோட கருணை வேணும்னு சொல்லிங்கய்யா. இந்த அம்மாவோட ஆசைப்படணும். இந்த அம்மாவை இந்த அம்மாவை வந்து பழையபடி நம்ம ஜெகஜோதியா ஒரு அலங்காரத்தோட பார்க்கணும் அப்படின்னு நாங்களாம் ஆசைப்படுறீங்க. இந்த போடி மக்கள்லாம் எங்களுக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கோயில் ஆலயம் தொடங்குறீங்கய்யா. அதே மாதிரி பௌர்ண பௌர்ண பூஜை நடத்த போறோம். இது வந்து ஜமீன்தாரோட கட்டளை, ஜமீன்தாரோட கட்டளை மாதிரிங்க இந்த அம்மா அழகு பக்கம் வந்திருக்கிறோம். நீங்க நம்ம போடி மக்கள் எல்லார பத்தியும் பேசணும், எல்லா தெய்வத்தையும் பேசுறோம். போடியோட அரசியை பத்தி பேசுங்க ஒரு அஞ்சு நிமிஷம். போடி அரசி யாரு, போடி அரசி என்ன பண்றா, நம்ம மக்கள் எல்லாம் காத்துட்டு இருக்கா போடி மக்கள் எல்லாம். அதே மாதிரி இந்த அரசிய திரும்பி பார்க்க வைங்க. நம்ம கடக்கன் பார்வைப்பட்டா நமக்கு எல்லாத்துக்கும் இது மருத மீனாட்சி அம்மாளுக்கே முத்து கொடுத்தவ, காமாட்சிக்கு முத்து கொடுத்தவ, நம்ம போடி மக்களுக்கு என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறா அவளை நம்ம திரும்பி பார்க்கணும்ல. அவளை ஏற இடத்துல நம்ம பார்க்கணும்ல. அவள் பணிவிட செய்யற பணியே நம்மளுக்கு பெரிய பணி. அந்த பணியை நாங்க மட்டும் செய்யாம எல்லாரும் செய்யணும். எல்லாரும் இந்த பணி செய்ய ஆசைப்படுறோம். இந்த வடநாட்சியை தொடக்கம் பண்றதுக்கு எல்லாரும் வாங்க. ஊரு கூடி தேர் இழுத்தா நல்லா இருக்கும். இந்த அம்பாவை வந்து ஊர் கூடி தேர் இழுக்கணும்னு ஆசைப்படுறோம். அதுக்கெல்லாம் உங்களுடைய பாக்கியங்கள் தொண்டு செய்ய எங்க கூட வந்து சேருங்க. இந்த அம்பாவை வந்து அழகு பார்த்து நம்ம தேர் இழுத்து தெருவுன்னு பாட்டு சொல்லுவோம். இந்த அம்மாவுக்கு தேர் இழுக்க ஆசைப்படுவோம். ஜெகஜெய சொல்லிக்க வைக்கலாம். நம்ம வம்சத்தை காத்தது, நம்ம குலத்தை காப்பாத்தது, நம்ம தாத்தாவுக்கு பேர் கொடுத்தவங்க, நம்ம அப்பாவுக்கு பேர் கொடுத்தவங்க, இப்ப நம்மளுக்கு பேர் கொடுத்துருக்காங்க, நம்ம பிள்ளைக்கு பேர் கொடுக்க போறாங்க. அப்படி வம்சம் வம்சம் காட்டுனா அந்த பதிலா அந்த வடநாச்சியை நம்ம வணங்க வந்திருக்கிறோம். இந்த எல்லாருமே பார்த்துங்க.